இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் காலடி பதிக்கின்றோம். தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. நாளைய தினத்திலே நாங்கள் மீண்டும் ஒரு புதியதொரு காலத்துக்குள் நாங்கள் எங்களை இட்டுச் செல்லப் போகின்றோம். தவக்காலம், அருளின் காலம், மனமாற்றத்தின் காலத்திற்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்லப் போகின்றோம். அதற்கு முன்னைய நாளாகிய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் தன்னுடைய இறை வேண்டலோடு எங்களை இந்த நாளுக்குள் அழைத்து நிற்கின்றார். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை காண்பர். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை காண்பர். செம்மைப்படுத்துவோர், எங்களுடைய வாழ்க்கையின் வழிகளை செம்மைப்படுத்துவோம். இறைவனுக்கு ஏற்ற வாழ்வாக, இறைவனுக்குரிய வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் செம்மைப்படுத்துவோம். பாவ வாழ்விலிருந்து தூய வாழ்விற்கு நாங்கள் எங்களை அழைத்துச் செல்ல ஆண்டவரோடு பயணமாக நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்வோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே எங்களை நாங்கள் ஆயத்தம் செய்வோம். ஆண்டவரே, உம்முடைய மீட்பை நாங்கள் அனுபவிப்பதற்கு, உம்முடைய மீட்பிலே நாங்கள் பங்கு கொள்ளுவதற்கு, உம்முடைய மீட்பின் பாதையிலே எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்வதற்கு மீண்டும் ஒரு காலத்தை எங்களுக்கு தர இருக்கின்றீர் ஆண்டவரே. அதுதான் தவக்காலம். அந்த தவக்காலத்திலே நாங்கள் உம்மை மேலும் மேலும் அறிந்தவர்களாக, உம்மை மேலும் மேலும் அனுபவித்தவர்களாக, செப வாழ்க்கையின் மூலமாக, இறை உறவின் மூலமாக உம்மை நாங்கள் பற்றி பிடித்து உம்மோடு நாங்கள் உறவு கொண்டு வாழ, உம்மிலே நிலைத்து வாழ, நாங்கள் உம் வழியிலே செல்ல எங்களை உருமாற்ற அந்த காலம் நல்ல முறையிலே எங்களுக்கு பயன்பட, அந்த வர இருக்கின்ற தவக்காலம் எங்களுக்கு உம்முடைய மீட்பை காணுகின்ற ஒரு காலமாக, உம்முடைய மீட்பை அனுபவிக்கின்ற காலமாக எங்களுக்கு அமைய வேண்டும் என்று சொல்லி இன்றைய இந்த நாளிலே ஆண்டவரை பார்த்து மன்றாடி எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுவோம். மீண்டும் திருப்பாடல் ஆசிரியர்களை ஞாபகப்படுத்துகின்றார். தம் வழியை செம்மைப்படுத்துவோர் கடவுளின் மீட்பை காண்பர். எங்களுடைய இந்த தவக்காலத்திற்காக இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்வோம். எங்களுடைய வழிகளை செம்மைப்படுத்தி கிறிஸ்துவின் மீட்பை நாங்கள் வாழ்க்கையிலே அனுபவிக்க, மீண்டும் தவக்காலத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்க எங்களை நாங்கள் தயார்படுத்தி வாழுவோம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய வழியிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.